எங்கும் வெல்லும் அன்னை தமிழையும் வணங்கி நடிகர் திலகம் சிவாஜி ரசிகர்கள், அதுவும் முகநூல் ரசிகர்கள் சந்திப்பு. இன்றைய தினம் இந்த சந்திப்பு பத்தாவது முறையாக நிகழ்கின்றது. எனக்கு இதுதான் முதல் முறை. முதல் முறையாக இந்த கோவை மாநகரிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த அரியதொரு நல்ல உறவுகள் சங்கமிக்கும் நிகழ்விலே கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பினை பெற்றமைக்கு உண்மையிலேயே பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய காலை பொழுது ஆயிரம் கரங்கள் நீட்டி என்ற இறைவாழ்த்து பாடலோடு இனிதே தொடங்க பெற்றது. அந்த பாடல் இடம்பெற்ற கர்ணன் திரைப்படத்திலே மற்றொரு பாடலும் இடம்பெற்றிருக்கிறது. உள்ளத்திலே நல்ல உள்ளம் உறங்காது என்பது. அதுபோல இங்கே குழுமி இருக்கக்கூடிய அன்பு ரசிகர் பெருமக்கள் அனைவரினுடைய உள்ளங்கள் நல்ல உள்ளங்கள், அவை என்றென்றும் உறங்குவது கிடையாது. ஏனென்றால் அவர்களினுடைய நெஞ்சம் கவர்ந்த என்றைக்கும் அவர்களின் நினைவுகளில் அலை போல வீசிக்கொண்டிருக்கக்கூடிய மாமேதை நடிப்புலக சக்கரவர்த்தி நடிகர் திலகம் என்னவென்று எவ்வளவு வார்த்தைகளை கொட்டி புகழ்ந்தாலும் ஒப்பற்ற ஈடற்ற ஒரு மாபெரும் கலைஞன். அவர்களுடைய நினைவு அலைகளிலே நீந்தி கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொருவருக்கும் உறக்கம் என்பது சாத்தியமில்லை. காலையிலே ஒருத்தர் பேசும்போது சொன்னாங்க, மீண்டும் அந்த காலம் வந்தால் நன்றாக இருக்கும் அப்படின்னு. நீங்களெல்லாம் கொடுத்து வைத்தவர்கள். அந்த மாபெரும் கலைஞன் இளமையோடு இருக்கும் போதே நீங்கள் குழந்தையாக பிறந்திருக்கலாம் அல்லது இளைஞராகவே இருந்திருக்கலாம். ஒரு நல்ல கலைஞனின் திறமையை கண்டு உணர நல்ல ரசிகர்களால் தான் முடியும். எங்கே நல்ல ரசிக தன்மை இருக்கிறதோ அங்கேதான் நல்ல முறையிலே கலையும் வெளிப்படும். அந்த வகையிலே நடிகர் திலகம் அவர்களினுடைய பங்களிப்பு என்பது சாதாரண வார்த்தைகளால் விவரிக்க இயலாது. நீங்கள் எந்த திரைப்படத்தை எடுத்துக்கொண்டாலும் அவருடைய முதல் படத்தில் இருந்து நிறைவு படம் வரைக்கும் ஒவ்வொரு படத்திலும் இடம்பெற்றிருக்கக்கூடிய ஒவ்வொரு காட்சியிலும் அந்த.